நாளே வந்திருக்கிற யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நேரலையில் பார்க்கிற, தொலைக்காட்சியில் பார்க்கிற, ஊடகங்கள் பார்க்கிற யாவரையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். கடந்த 1ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு கூடுகையிலும் அதிகமாக கிறிஸ்துவின் பிறப்பை குறித்த செய்திகளை பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூடுகையிலும் ஏராளமான கிறிஸ்துமஸ் செய்திகளை இந்த ஊடகத்தில் வெளியிட்டிருக்கிறோம். தொலைக்காட்சிகள் பார்க்கலாம். இந்த நாளின் செய்தி என்னவென்றால், திரையில் போடுவார்கள், வைஸ் ஆர் விக்கெட். அதாவது கிறிஸ்துவின் பிறப்பு உங்களை ஞானியாக்கி இருக்கிறதா? இதுதான் கேள்வி. கிறிஸ்து பிறந்ததே வேதம் சொல்லுகிறது, அதாவது பேதைகளை ஞானியாக்க, உணர்வற்றவர்களுக்கு உணர்வு தர, பாவிகளை பசுத்தவானாக்க, அந்தகாரத்தில் இருக்கிறவனை வெளிச்சத்திலே கொண்டு வர. வைஸ் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால் வைஸ் ஞானம். அதாவது கல்லூரி கொடுக்கிற ஞானம் அல்ல, ஆண்டவர் கொடுக்கிற ஞானம். இந்த கிறிஸ்து பூமியில பிறந்த முதல் நோக்கமே டு மேக் you wise, உன்னை ஞானமுள்ளவனாய் மாற்றும்படியாய். கவனியுங்கள், அதைத்தான் திருமறை சொல்லுகிறது. இருளிருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அப்ப கிறிஸ்து பிறந்த நோக்கமே, திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்புகிறேன், டு மேக் you wise, ஞானமுள்ளவனாய். அதாவது உலக பிரகாரமான ஞானம், தேவனை அறிகிற ஞானம், ஆவிக்குரிய ஞானம். இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். ஸ்பிரிச்சுவல் வைஸ்னஸ், ஒரு ஆவிக்குரிய விழிப்புணர்ச்சி. நிறைய பேருக்கு அது இல்லை. காலகாலமாய் சபைக்கு வருகிறோம், பல ஆண்டுகளாய் வேதத்தை வாசிக்கிறோம், ஏதோ வந்து போகிறோம். இன்னும் அவர் எதிர்பார்க்கிற அந்த ஞானம், வேதம் சொல்கிறது, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் சுடர்களைப் போல பிரகாசிப்பார்கள். அப்ப தேவன் இந்த பூமியில வந்த நோக்கமே உன்னை ஞானியாய் மாற்ற, உன்னை சுடர்விட்டு பிரகாசிக்கிற ஒரு ஒளியாய் மாற்ற. திருமறை சொல்லுகிறது தானியேல் புஸ்தகத்துல, அதாவது ஞானவான்கள் அநேகரை நீதிக்குட்படுத்துவார்களாம். அப்படியானால் கிறிஸ்து பிறந்த நோக்கமே நீ நீதியாய் வாழ வேண்டும், உன் மூலமாய் அநேக நீதிக்குட்படுத்த வேண்டும். ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். இந்த ஆண்டவர் அறிந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நீதிமானாய் மாறி இருக்கிறீர்களா? எத்தனை பேரை அந்த நீதிமான் ஆக்கியிருக்கிறீங்க? முதல் கேள்வி. நீங்கள் ஞானவான்களாய் இருந்தால், திரும்ப சொல்லுகிறேன் அன்பானவர்களே, அநேகரை ஞானவானாய் மாற்றுவீர்கள். நான் சொல்ல புரியும் நினைக்கிறேன். எனக்கு அந்த ஞானம் இருக்குமேயானால் அந்த ஞானம் எனக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது அல்ல, அநேகருக்கு பயன்படும்படியாய். அதைத்தான் தானே வாசிக்கிறோம், நீதிமொழி வாசிக்கிறோம். அதாவது ஞானவான்.